எல்லோருக்கும் வணக்கம். ஆதிரா Aanmeega you tube சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கின்றேன். நல்லதை நினைப்போம், நல்லதே நடக்கும்னு சொல்லி இந்த பதிவை நான் ஆரம்பிக்கிறேன். பதிவுக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த சேனலை ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணாங்கன்னா எனக்கு கோல்டு பட்டன் வரும். அடுத்தது இன்றைக்கான தலைப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஞாயிற்றுக்கிழமை இரவுக்குள் இந்த இரண்டு தாந்திரீக parigaram உங்கள் தலையை சுற்றி போடுங்கள், எப்பேற்பட்ட பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி. இது என்ன பிரச்சனையாக வேணாலும் இருக்கட்டும், ஏதாவது ஒரு தடங்கள், என்னதான் நம்ம நான் என்ன தான் பண்ணேன்னு தெரியலையே, போன ஜென்மத்து பாவமா இல்லை முன் ஜென்மத்து பாவமான்னு தெரியலையே, இல்லை எங்களுடைய முன்னோர்கள் ஏதாவது சாபம் விட்டுருக்காங்களா, இல்லை எங்களுடைய என் எங்கள் முன்னோர்கள் செய்த பாவமா, நான் இல்லை எனக்கே தெரியாமல் யாருக்காவது ஏதாவது செஞ்சிட்டேனா, ஏன் நான் மட்டும் ஒரு ராசி இல்லாத ஆளாகவே இருக்கிறேன், கையில் காசு பணம் புழங்க மாட்டேங்குது, கையில் காசே இருக்க மாட்டேங்குது, கடன் வந்து கழுத்தை நெரிக்குது. ஒரு சிலர் வந்து எனக்கு கமெண்ட்ஸில் போட்டிருக்கீங்க, ஒரு ஒரு இடத்துல இந்த சன் இந்த ஃபண்டு பிடிக்கிறாங்க ஓகே, சீட்டு பிடிக்கிறாங்க ஓகே, நீங்கள் போடுறீங்க ஒருத்தர் ஓகே, நீங்கள் வந்து நம்பிக்கையான ஆளுன்னு சொல்லிட்டு நீங்கள் போடுறீங்க. நீங்கள் ஒரு நாலு பேர் பத்து பேரை பிடிச்சி விட்டேன் அப்படின்ற பேரில் பிடிச்சி விட்டீங்கன்னா அதற்கான பிரச்சனையும் நமக்கு தானே வரும். அதை கொஞ்சம் யோசித்து செய்யுங்க. ஏன்னா இப்போ தான் ஒரு ஒரு நியூஸ் பார்த்தேன் நான். அதனால் என்னுடைய சப்ஸ்கிரைபரான என் பிள்ளைங்களாகட்டும் இல்லை சகோதர சகோதரிகளாகட்டும் எல்லாருக்குமே இதை நான் சொல்லணும்னு நினைப்பேன். சரி, இப்போது இந்த பொழுது நேரத்தில் எப்பயுமே ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் நல்லா கவனித்து பாருங்களேன், காளி கோவிலுக்கு போகிறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே மாதிரி சரபேஸ்வரரை கும்பிடுறவங்க நிறைய பேர் இருப்பாங்க. நாலரை ஆறு ராகு காலத்தில் போயிட்டு காளி கோவிலுக்கு ஒரு விஷயம், வீட்டில் இருக்கிறவங்க தாம்மா எனக்கு பிரச்சனை, என் கூடயே இருக்கிறாங்க, என்னுடைய சொந்தமாகவே இருக்கிறாங்க, ஆனால் என்னை போட்டு டார்ச்சர் பண்ணுறாங்க, எனக்கு வந்து தொல்லை கொடுக்குறாங்க, என் கூடவே இருக்கிறாங்கம்மா அவங்க, அவங்கள விட்டுட்டு என்னால் போகவும் முடியாது, அவங்க எனக்கு தொந்தரவு கொடுக்காம, யார் வேணாலும் இருக்கட்டும், அது அது உங்கள் கணவராக கூட இருக்கட்டும், உங்கள் கணவர் வந்து குடிச்சிட்டு வந்து உங்கள்கிட்ட பிரச்சனை பண்ணுறாரு அப்படின்ற போது இந்த காளி கோவில்ன்ட்டு இருக்கும் இல்லைங்களா நம்ம வீட்டுக்கிட்ட, அந்த காளி கோவிலுக்கு போங்க. இது ஒரு உண்மையான உண்மை. இது நீங்கள் செஞ்சிட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், அடுத்தடுத்து ஒரு ஒரு காளி கோவிலுக்கு இப்போ நான் உங்களுக்கு வீடியோவில் காமிக்கிறது பாருங்களேன், இந்த மாதிரி மணப்பலகை ஒன்று வந்து இருதய கமலம், இன்னொன்று வந்து ஐஸ்வர்ய கோலம், இன்னொன்று குபேர எந்திரம், இது மூணும் போட்டால் மாதிரி பலகை. இதெல்லாம் வந்து இப்போ அழகாக ஸ்டிக்கர் ஒட்டி அழகாக நம்மளுக்கு கிடைக்கிது. உங்களால் அந்த கோலம் போட தெரியும்னா கூட இந்த மாதிரி மணப்பலகை வாங்கி அது மேலே கூட இந்த மாதிரி கோலம் போட்டு அது மேலே விளக்கேற்றி வச்சு பாருங்களேன், ஐஸ்வர்யம் பெருகும்.
அதே மாதிரி அந்த நான் நெய் கொஞ்சம் கொஞ்சம் நெய் நெய் வாங்குங்க. ஒரு ஐம்பது கிராம் அளவாவது மாதம் ஆனால் நெய்யில் நம்மளுடைய மல்லிகை சாமான்லாம் ஐம்பது கிராமாவது நெய் இருக்கணும். அந்த நெய்யை வாங்குங்க. அந்த நெய்யை ஊற்றி தீபம் ஏற்றுங்க. ஒரு விளக்காவது நம்ம வீட்டில் நெய் தீபம் எரியட்டும். நீங்கள் எல்லாருமே சொல்கிறது எனக்கு கேட்குது. ஆனால் என் பிள்ளைங்களா இந்த இந்த விஷயத்தில் நல்ல ஒரு சந்தோஷமாக நல்ல ஒரு கடை பிரச்சனை இல்லாமல் அவங்க இருக்கணுன்றதுக்காக தான் இந்த பதிவை நான் இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணி இன்றைக்கி நான் உங்களுக்கு போடணும்னு நினச்சேன். இது கூட வந்து தாமரை தண்டு திரி, அந்த தாமரை வா தண்டு வாங்கி வச்சுக்கின்னு அதிலிருந்து திரி எடுத்து இந்த விளக்கில் இணைச்சும் போடுங்க. ஏன்னா நெய் தீபத்தில் வே தாமரை தண்டு திரியோடு சேர்ந்து எழுதுமோ எ எரியும் போது அந்த இடத்துல நம்மளுக்கு அந்த தரித்திரமாகப்பட்டது அடித்து வரட்டும். இப்போ தொட்டது தொடங்கணும், நான் ஏன் ராசியான ஆளாக இருக்கணும், நான் என்னோடய கை ராசியான கைகளாக மாறணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நான் நீங்கள் நாலரை டு ஆறு கூட செய்யலாம். ஆனால் காளி கோயில் சொல்லிக்கிட்டு இருந்தேன் இல்லைங்களா, அந்த விஷயத்த சொல்கிறேன். எலுமிச்சம்பழம் வாங்கிட்டு போயிட்டு நீங்கள் யாரை நினச்சி உங்களுக்கு உங்களுக்கு ரொம்ப டென்ஷன் கொடுக்குறாங்க, என்னை ரொம்ப தொல்லை கொடுக்குறாங்க இவங்க அப்படின்னு நினைக்கிறீங்கன்னா தலையை சுற்றி உங்கள் தலையை மூணு முறை சுற்றி அந்த சூலத்தில் சொருவிட்டு வந்துடுங்க. நிச்சயமாக சொல்கிறேங்க, அருமையான வழிபாடு அது. காளியம்மா உண்மையாலும். ஆனால் உங்களை நீங்கள் வந்து ஒருத்தர் டென்ஷன் பண்ணிவிட்டு, நான் இப்போ போடுறது வந்து பச்சை கற்பூரம், நீங்கள் ஒருத்தர் டென்ஷன் பண்ணி அவங்க உங்களை ரியாக்ட் பண்ணுறதுக்கெலாம் செய்யக்கூடாது, சரிங்களா? அடுத்தது பெரியவங்களை உதாசீனம் படுத்தாதீர்கள். அது நான் கண்டிப்பாக என்னுடைய சப்ஸ்கிரைபரான பிள்ளைங்களுக்கு சொல்லணும்னு நினச்சேன். சரி, அடுத்தது இப்போது நான் என்ன ஃபஸ்ட்டு ஒரு விஷயம்னா, ஒரு எலுமிச்சை பழத்தை எடுத்துக்கோங்க. இப்போ காளி கோயிலெலாம் பக்கத்தில் இல்லாதவங்களுக்கு இது நான் சொல்கிறேன். எலுமிச்சை பழத்தை நாலாக வகுந்துக்கோங்க. அரியும் போது நாலாக புட்டுடக்கூடாது, நாலாக வகுந்து அதில் கல்லுப்பை நிரப்பிக்கோங்க. நிரப்பி நல்லா துருத்துக்கோங்க. அந்த எலுமிச்சை பழம் ஃபுல்லாக துருத்து அந்த கல்லுப்பு மேலே தெரியட்டும். அதை எடுத்துக்கிட்டு இரவு கூட போங்க. இரவு ஒரு ஏழு மணி எட்டு மணி இல்லை ஒன்பது மணிக்கு யாருமே இருக்க மாட்டாங்க, எல்லாரும் உறங்க போயிடுவாங்க. பத்து பதினொன்றுக்கெலாம் கூட உறங்க போயிடுவாங்க. உங்கள் டைம் எப்படியோ, யாரும் இல்லாத நேரத்தில் நல்லா வாசப்படிக்கு முன்னாடி நின்று உங்கள் தலையை நல்லா மூணு முறை வலதுபுறமாக மூணு முறை இடதுபுறமாக மூணு முறை சுற்றுங்க. இது நம்ம வீட்டு வாசலில் மட்டும்தான் செய்யணுமாமா, வேறு எங்காவது செய்யலாமா? வேறு எங்காவது தாராளமாக செய்யலாம். யாருக்கு இது தெரியணும்னு அவசியம் இல்லை, யாருக்கு இதை சொல்லணும்னு அவசியம் கிடையாது. நான் இதை சுற்றி இன்றைக்கி போட்டேன்னு நீங்கள் சொல்லணும்னு அவசியம் கிடையாது. இதை வந்து வலதுபுறமாக மூணு முறை இடதுபுறமாக மூணு முறை போ சுற்றிட்டு அப்படியே முழு படம் பிரிச்சுலாம் போட வேண்டாம், அப்படியே முழு பழத்தை அப்படியே தூக்கி போட்டு வந்துடுங்க. எங்கேயாவது அது போகட்டும். நிச்சயமாக சொல்கிறேங்க, ஒரு ஒரு வாரம் இதை நீங்கள் செய்ய செய்ய உங்களுடைய லட்ச ரூபாய் கடனும் உங்களுக்கு எந்த ஒரு ஒருத்தர் போட்டிருந்தாங்க நாற்பது லட்ச ரூபாய் எனக்கு கடன் வந்திருக்குமான்னு போட்டிருக்காங்க. இந்த ஃபண்டு பிடிச்சி விட்டதில் அவங்க வந்து கொடுக்க மாட்டேங்கிறாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்களேன் அது. அது அதனால் என்னை ஜீர்ணிக்கவே முடியல அந்த கமெண்ட்ஸ் காலைல பார்த்ததுலேருந்து.
அது ஒரு பக்கம். அடுத்தது இன்னொன்று என்னென்னா, இந்த கொள்ளு இருக்கு இல்லைங்களா, அந்த கொள்ளை வந்து கையில் கொஞ்சம் எடுத்துக்கணும். இது வந்து எலுமிச்சம்பழம் சுற்றுறவங்களும் செய்யலாம், திரும்பி இந்த இதையும் செய்யலாம் இதையும் செய்யலாம். கொள்ளு என்பது என்ன பண்ணும் பார்த்தீங்கன்னா, நம்ம கிட்ட இருக்கிற அந்த பா நெகட்டிவ் வைப்ரேஷன் ஃபுல்லாக அது வாங்கிக்கும். அப்போ அது கையில் வச்சுக்கிட்டு உள் நம்ம நம்ம க வலது புறமாக மூணு முறை நம்ம தலையை சுற்றணும், இடது புறமாக மூணு முறை, அந்த மாதிரி சுற்றி இப்படி நாலு திசையிலையும் இப்படி நாலு பக்கமும் போட்டுருங்க. இந்த முழு எலுமிச்சம்பழத்தை அப்படியே போட்டுடலாம், அது பிரித்து போடணும்னு அவசியம் இல்லை. உப்போடு சேர்த்து எலுமிச்சம்பழம் சேரும் பொழுது என்ன ஆகும் பார்த்தீங்கன்னா, உப்பும் நம்ம கிட்ட நெகட்டிவை இழுக்கும், எலுமிச்சம்பழமும் நம்ம கிட்ட இருக்கிற நெகட்டிவிட்டிஸ் இழுத்துரும். அப்போ நம்ம கிட்ட இருக்கிற அந்த எதிர்மறையான எண்ணம், அந்த எண்ணம் கிடையாது, நம்ம எண்ணம் வைக்கல யாரையும், இவங்க கெட்டு போனோம் அவங்க கெட்டு போனோம், நம்ம மேலே இருக்கிற அந்த ஒரு தரித்திரமான ஒரு நிலமை, ஒரு பணத்துக்கான கஷ்டம், இதெல்லாம் வந்து நம்ம அதை செய் எடுத்து செய்யும் பொழுது நிச்சயமாக நம்மளை விட்டு விலகும். அதுவும் ஞாயிற்றுக்கிழமை இரவு நீங்கள் இதை ஒரு வாரம் பார்த்த உடனே அடுத்து அடுத்து நீங்களே செய்ய ஆரம்பிச்சிருவீங்க. ஏன்னா அவ்வளோ பலன் தெரியும் உங்களுக்கு. உடனேவே நல்லாவே ஒரு நாலு நாளில் ஒரு வாரத்துலேயே உங்களுக்கு பலன் தெரிய ஆரம்பிக்கும். அடுத்தது இன்னொரு பரிகாரம் நான் சொன்னேன் இல்லைங்களா, கொள்ளு எடுத்து அதையும் அதே மாதிரி தலையை சுற்றி அது நம்ம வீட்டு வாசல் நின்று தூக்கி போட்டு வந்துடலாம். அடுத்தது இன்னொரு விஷயம் சொல்லியிருக்கேன், காளி கோயிலில் போயிட்டு எலுமிச்சம்பழத்தை சொருவிட்டு வாங்க, உங்கள் தலையை சுற்றிட்டு அதுக்கப்புறம் அது காளி கோயில் சன்னதி. இப்போ காளி கோயில் சன்னதி இல்லாமல் அம்மன் கோவில் இருக்குது, அங்கே சொருகலாமா? சூலம் இருக்கா? சொருகலாம். இதை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யும் பொழுது ஒரு ஒரு வாரமும், ஏன்னா சில பேர் இப்போ டவுட்டு கேட்பீங்க, அம்மா அசைவம் சாப்பிட்டுட்டு இதை செய்யலாமான்னு. காளி கோயிலுக்கு அசைவம் வந்து பலி கொடுப்பாங்க, அதனால் சொல்லுவார். நான் ஒரு கோயிலுக்கு போயிருக்கேன், அந்த கோயிலில் அந்த ஐயா சொல்லுவார், நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தாலும் இந்த கோயிலுக்கு வரலாமா, எந்த தவறும் இல்லைன்னு சொல்லியிருக்காரு. அதனால் தவறு கிடையாது. இந்த பரிகாரம் இதை நான் சொன்னீங்களா, பரிகாரம் செய்கிற போது கூட நீங்கள் அசைவம் சாப்பிட்ருந்தா கவலை கிடையாது. ஆனால் மாதவிடாயாக இருக்கும் போது கேட்குறீங்க, அது செய்யாதீங்க. அந்த டைமில் மட்டும் அது கழித்து மற்ற நேரத்தில் இது நீங்கள் செய்யுங்க, நல்லது மட்டுமே நடக்கும். கடன் அடையும், பிரச்சனை தொலையும், எந்த தடங்களாக இருந்தாலும் உங்களை விட்டு விலகும். நீங்கள் அதுலேருந்து விடுதலை ஆயிடுவீங்க. நல்லதே நடக்கும், வெற்றி நிச்சயம். வாழ்க வளத்துடன் சொல்லி இந்த பதிவை நான் நிறைவு செய்கிறேன். இன்னொரு பதிவோடு உங்களை நான் மீட் பண்ணுறேன்.